ஓகே,
ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் மொபைல் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
அதிர்ஷ்ட நம்பர்.
அதிர்ஷ்ட நம்பர்கள். அதே மாதிரி மொபைல் நம்பர் மட்டும் கிடையாது, உங்களுடைய ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பரு, உங்களுடைய வாகன எண்கள் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நீங்க பார்க்க போறீங்க. சரியா? இதெல்லாம் நோட் பண்ணிட்டீங்களா? எல்லாரும் நோட் பண்ணிட்டீங்களா? மலிச்சிட்டு அடுத்தது நம்ம மொபைல் எண் ஒவ்வொரு லக்னக்காரர்களும் எப்படி மொபைல் எடுக்கிறது பார்க்க போறோம். அந்த லக்னக்காரர்கள் வந்து எப்படி அவர்களுக்கு ஜிபே நம்பரு, ஃபோன்பே நம்பரு, உங்களுடைய வாகன எண்களை எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ரொம்ப அதிமுக்கியமான விஷயங்கள் இது. நீங்க உங்க வாழ்க்கையில எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறது மொபைல் நம்பர் எப்படி எடுக்கிறதா கேட்டுட்டு இருக்காங்க. சார், என்னோட அதிர்ஷ்ட மொபைல் நம்பர் என்ன, நான் என்ன ஜிபே நம்பர் பயன்படுத்துறது, என்னோட ஃபோனில் வந்து நான் என்ன மாதிரியான பாஸ்வேர்டை யூஸ் பண்றது, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு. சரியா? அதுக்காக தான் இந்த விஷயத்தை எடுத்திருக்கோம் நம்ம. இப்போ இது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுல இப்ப பாருங்க, மேஷத்துக்கு வந்து ஒன்று, பதிமூணு, இருபத்தஞ்சு, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஒன்பது, அறுபத்தி ஒன்று, எழுபத்தி மூணு, எண்பத்தி அஞ்சு, தொண்ணூத்தி ஏழு. சரிங்களா? அடுத்து ரிஷபத்துக்கு ரெண்டு, பதினாலு, இருபத்தி ஆறு, முப்பத்தி எட்டு, ஐம்பது, அறுபத்தி ரெண்டு, எழுபத்தி நாலு, எண்பத்தி ஆறு, தொண்ணூத்தி எட்டு. இது ரிஷபத்துக்கு. மிதுனத்துக்கு மூணு, பதினஞ்சு, இருபத்தி ஏழு, முப்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஒன்று, அறுபத்தி மூணு, எழுபத்தி அஞ்சு, எண்பத்தி ஏழு, தொண்ணூற்றி ஒன்பது.
அடுத்தது நாலு பதினாறு இருபத்தி எட்டு நாற்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு எழுபத்தாறு எண்பத்தி எட்டு நூறு. சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பதினேழு இருபத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூணு அறுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறு எண்பத்தி எட்டு நூறு. சாரி நூற்றி ஒன்று. எழுபத்தி ஏழு எண்பத்தொம்போது நூற்றி ஒன்று. சரிங்களா? ஆறு பதினெட்டு முப்பது நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு அறுபத்தி ஆறு எழுபத்தி எட்டு தொண்ணூறு நூற்றி ரெண்டு. கன்னிக்கு. துலாத்துக்கு ஏழு பத்தொம்போது முப்பத்தி ஒன்று நாற்பத்தி மூணு ஐம்பத்தி அஞ்சு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்று நூற்றி மூணு. சரியா? எட்டு இருபது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு எண்பது தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி நாலு. இதில் ஒன்பது இருபத்தி ஒன்று முப்பத்தி மூணு நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்று தொண்ணூற்றி மூணு நூற்றி அஞ்சு பத்து இருபத்தி ரெண்டு முப்பத்தி நாலு நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி எட்டு எழுபது எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு நூற்றி ஆறு பதினொன்று இருபத்தி மூணு முப்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தொன்று. நேர்கள் அனைவரும் இந்த நம்பர் அப்படியே ஃபுல்லாக எழுதிக்கோங்க. ஏன்னா இதை வச்சு தான் நம்ம வந்து உங்களுடைய mobile number, GPay number, PhonePe நம்பர்கள், உங்களுடைய வாகன எண்கள்லாம் நான் எப்படி எடுக்குதுன்னு சொல்லி கொடுக்க போகிறேன். அதனால எல்லாரும் நோட் பண்ணிக்கோங்க. எண்பத்தி மூணு தொண்ணூற்றி அஞ்சு நூற்றி ஏழு. அடுத்தது பன்னெண்டு இருபத்தி நாலு முப்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு அறுபது எழுபத்தி ரெண்டு எண்பத்தி நாலு தொண்ணூற்றி ஆறு நூற்றி எட்டு.
இப்போ நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பிறந்த லக்னம் ராசி, இப்போ பிறந்த லக்னம் மேஷம் அப்படின்னா ஒன்று அஞ்சு ஒன்பது மூணு ஏழு பதினொன்று இது எல்லாமே உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியது. இப்போ ஒன்றா இப்போ வந்து மேஷ லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா மேஷம், சிம்மம், தனுசு. அதே மேஷ லக்னத்துக்கு மூணு மிதுனம், ஏழு துலாம், பதினொன்று கும்பம். இந்த எழுத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு மொபைல் எண்களாகவோ ஜிபே ஃபோன்பே நம்பர்களாகவோ உங்கள் வாகன எண்களாகவோ நீங்கள் இதில் உள்ள நல்ல நம்பர்களை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காரு. இதில் வந்து மேஷத்தில் ஒரு நம்பரு, சிம்மத்தில் ஒரு நம்பரு, தனுசுல ஒரு நம்பரு, கும்பத்தில் ஒரு நம்பரு, மிதுனத்தில் ஒரு நம்பரு, துலாத்தில் ஒரு நம்பர். இதெல்லாம் ரெண்டு ரெண்டு நம்பர் நீங்கள் எடுத்தாலே உங்களுக்கு மொபைல் நம்பர் கிடைச்சிரும். இதுமாதிரி இதில் இருக்கக்கூடிய நம்பர்கள் எடுத்தாலே உங்களுக்கு ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் கிடைச்சிரும். இப்போ பாருங்க, துலாத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னா துலா லக்னத்துக்கு ஒன்று அஞ்சு கன்னி ஏழு பதினொன்று. சரியா? இந்த எழுத்துக்கள், இந்த நம்பர்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையை மாற்றத்துக்கு தரக்கூடியதாக அமையும். அதனால இந்த மொபைல் நம்பரை நீங்கள் நல்ல எழுத்துக்களாக பயன்படுத்திக்கணும். இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் வந்து இன்கேஸ் நீங்கள் உங்கள் லக்னம் இது ஆறில் இருக்குது, இல்லை எட்டில் இருக்குது, பன்னெண்டுல இருக்குன்னா அது பிரச்சனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்கேஸ் இதுவே திதிசூன்யம் வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் மேஷ லக்னம், உங்களுக்கு நீங்கள் நம்பர் இங்கே வச்சிருக்கீங்க, இந்த இடம் திதிசூன்யம் ஆயிடுச்சு, இல்லை இந்த இடம் திதிசூன்யம் ஆயிடுச்சுன்னா அந்த நம்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை தராது, நன்மை தராத எழுத்துக்களாக போயிடும். இப்போ பேர் அமைக்க போறீங்கன்னா பேர் அமைக்கும் போது கூட இந்த பேரில் வந்து இந்த நம்பர்களை நீங்கள் அமைச்சிக்கலாம். இப்போ ஒன்று அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று அப்படிங்கிற கான்செப்ட்ல நீங்கள் உங்கள் நம்பர்கள்லாம் எங்கே வந்துருக்கு பாருங்க. உங்கள் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல தான் உங்கள் நம்பர் வந்திருக்கும். இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கடன் சுமையில இருப்பாங்க, அதிகமான விரயத்துல இருப்பாங்க, தேவையில்லாத ஒருத்தருக்கு யாருக்கோ பணத்தை வாங்கி கொடுத்துட்டு அவமானப்பட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. இந்த நம்பர் மொபைல் நம்பரோ சரிங்களா, வண்டி நம்பர்களோ பயன்படுத்தும் போது அதிகமாக வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது போய் பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கு, அதிகமாக பிரச்சனை கொடுத்துட்டு இருக்குன்னா உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல வந்து இந்த நம்பர்கள்லாம் இருக்கிற போது உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும். உங்களை அடுத்தடுத்த நிலைக்கு முன்னேற்றுவதற்கான வழிவகை அங்கே இருக்கவே இருக்காது. எல்லாம் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் பாதகமாக மாறிடும். அப்போது நீங்கள் இந்த மொபைல் நம்பர் பயன்படுத்தும் போது மிக மிக முக்கியமாக பயன்படுத்தணும். GPay number, PhonePe number, mobile. இப்போ மொபைல் பின்னு பயன்படுத்துறீங்கன்னா அந்த பின்னு, சரியா, vehicle number, car number, இதுலேருந்து தான் நீங்கள் எடுத்துக்கணும் எல்லாத்தையும். இதுதான் மொட்டு மொத்தமாக வந்து இந்த மொபைல் நம்பர் பயன்படுத்தக்கூடிய இல்லை நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய ரகசியங்கள் இதுதான். இதுதான் நிறைய பேர் வந்து நிறைய விலைக்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. மொபைல் நம்பர் எடுக்கிறது, மொபைல் நம்பர் பார்க்கறது, ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர்லாம் வைக்க தெரியாமல் ரொம்ப திணறக்கூடிய தன்மை ஏற்படுத்துது. அப்போது இதில் உங்களுடைய ஜாதக அமைப்பு படி எந்தெந்த நம்பர்லாம் வச்சா நீங்கள் வெற்றி அடைய முடியுமோ அந்த நம்பரை வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த நம்பர்கள் தான் உங்களை வெற்றி அடைவதற்கான வழிவகை ஏற்படுத்துது. குழந்தைக்கு பேர் அமைக்கிறதா இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு நம்பர் இந்த நம்பர் அமைச்சிருக்கா பாருங்க. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இப்போ இன்கேஸ் பின் நம்பர் மாற்றணும்னா கூட நீங்கள் இந்த இந்த நம்பர்களை வச்சு நீங்கள் பின் நம்பர் மாற்றிக்கலாம். இல்லை நீங்கள் ஏடிஎம் பின் நம்பரோ ஜிபே நம்பரோ, ஏன்னா அதிகமாக நம்ம பயன்படுத்துறது ஜிபே நம்பர் பயன்படுத்துவோம், ஃபோன்பே நம்பர் பயன்படுத்துவோம். மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் லாக் பண்ணி வச்சுருப்பாங்க, நம்பரில் நம்பர் லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் அடிக்கடி பயன்படுத்தும் போது அந்த நம்பர்கள் தான் கிரகங்களாக அமையுது. கிரகங்கள் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்தில் அமைஞ்சு உட்காந்துருக்குறாங்க. கிரகங்கள் தான் நம்பர்களாக வந்து செயல்படுறாங்க. அப்போது இந்த கிரகங்களை நீங்கள் எந்த அளவுக்கு ஏற்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களுக்கு ஏற்கப்படுதோ அது உங்களுக்கு நன்மைகளை வழங்கிக்கிட்டே இருக்கு. அப்போது எந்த கிரகத்தினுடைய நம்பர்களை நீங்கள் பயன்படுத்தினா வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். உங்களுடைய மொபைல் நம்பரு அதெல்லாம் வந்து நீங்கள் போட்டு பாருங்க, அதெல்லாம் சரியா வந்திருக்குதா, ரெண்டு டிஜிட்டா போட்டு பாருங்க. இப்போ டபுள் டிஜிட், இப்போ என்ன நம்பர் பாருங்க, nine five one four six eight three five seven two அப்படிங்கிற நம்பர். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நைன் ஃபைவ்ங்கிறது ஒரு வேல்யூ, ஒன் ஃபோருங்கிறது ஒரு வேல்யூ, சிக்ஸ் எயிட்டுங்கிறது ஒரு வேல்யூ, த்ரீ ஃபைவ்ங்கிறது செவன் டூங்கிறது. சரியா? இந்த நைன் ஃபைவ் அப்படிங்கிறது இங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து உட்காந்துருக்கும் இல்லையா? இப்போ நைன் ஃபைவ்ங்கிறது பாருங்க கும்பத்தில். இப்போ நான் வந்து தனுஷ லக்னத்துக்கு மூணு ஏக்கரை. சரியா? அப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு அப்படின்னா எனக்கு ஆறு தொழில் ஸ்தானம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது என்னுடைய லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல ரெண்டாவதா வச்சிருக்கிறேன், அறுபத்தெட்டு. சரியா? இது மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். உங்கள் நம்பர் எல்லாமே இந்த மாதிரி வரிசையில தான் இருக்குதான்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும். அறுபத்தெட்டு, முப்பத்தஞ்சு, எழுபத்தி ரெண்டு இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்தானங்களை குறிக்கக்கூடியது. சரிங்களா? இது இதை பார்க்கும்போது ரெண்டு விஷயம் பார்க்கணும், லக்னத்துக்கும் பார்க்கணும், ராசிக்கும் பார்க்கணும். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆறு, ராசி என்னோட ராசி சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு பத்து. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், பத்துல இரண்டாம் இடத்தை வச்சிருக்கேன். அப்போ நான் பேசும்போது தொழில் ஸ்தானத்தை இயக்கக்கூடிய நம்பரா அந்த பயன்படுத்திட்டு இருக்கேன். சரிங்களா? அதே போல பார்த்தீங்கன்னா என்னோட ராசிக்கு இந்த அறுபத்தெட்டு வந்து நாலாம் இடம் சுகஸ்தானமா இருக்கு. லக்னத்துக்கு பன்னெண்டாம் மாறலாம், ஆனா ராசிக்கு இது நாலாக அமைகிறது. முப்பத்தஞ்சு. சரிங்களா? இந்த முப்பத்தஞ்சு அப்படிங்கிறத எழுத்து எங்க இருக்குன்னு பாத்துக்கணும். இந்த முப்பத்தஞ்சு அப்படிங்கிறது அதுவும் பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து லாபஸ்தானம் மூணாம் இடத்துக்கு வந்தது, என்னுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துருது. அப்போ நான் நிறைய வந்து கிளைண்ட், என்னுடைய ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தான் என்னோட கிளைண்ட், நண்பர்கள், உறவினர்கள், எனக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தான் அந்த ஏழாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. அப்போ எனக்கு ஏழுக்கு இந்த ரெண்டு நம்பர் வர வச்சுட்டேன். சரிங்களா? அதே மாதிரி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா இங்கே எனக்கு லக்னத்துக்கு நாலு ராசிக்கு எட்டா வரும். இங்க வந்து மறைபொருளை நான் வந்து என்னுடைய மனம் வந்து மறைபொருளை தேடி அலைகிறதால மறைபொருளை கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை இந்த ரெண்டாம் இருக்கும். எழுபத்தி ரெண்டு இது வந்து லக்னத்துக்கு நாலாம் இடத்தை இயக்கும். சரிங்களா? சுகஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது, மறைபொருளை கண்டுபிடிக்கக்கூடிய தன்மையில அது இயங்கிக்கிட்டே இருக்கும் இந்த நம்பர்கள் எல்லாமே. அது மாதிரி உங்க நம்பர்கள் இதுல எதுல உங்க லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்குதா, இல்லை ஒன்று அஞ்சு ஒன்பதுல இருக்கா, மூணு ஏழு பதினொன்னுல இருக்கா, அது மாதிரி நீங்க பார்த்து நீங்க கண்டுபிடிக்கணும். இப்போ இப்போ நாலு பத்து இந்த மாதிரி எண்கள் இடத்துல இருக்கான்னு பார்த்துக்கணும். அதெல்லாமே உங்களுடைய வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது, உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் தரக்கூடிய வகையை அமைக்கக்கூடியது இந்த எண்கள் தான். எல்லா இடத்துலையும் எண்கள் தான் இப்போ செயல்படுது. இப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் போனீங்கன்னா எண்கள் தான். உங்க வீட்டு நம்பரு, உங்களுடைய மொபைல் நம்பரு, ஆதார் நம்பரு, உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ், இன்சூரன்ஸ் நம்பரு, எல்லா இடத்துலையும் எடுத்துக்கிட்டா நம்பர்கள் தான் செயல்படுது. இப்போ வண்டி நம்பர்லேருந்து எல்லா எண்களும் வந்து எண்களால் மட்டும் தான் செயல்படுது. இப்போ உங்கள் பேரே வந்து இப்போ நான் சரவணன் அப்படின்னா என் பேர் இருக்கு, சரியா? ஆனால் சரவணன் போடும்போது என் பேர்ல ஒரு லட்சம் சரவணன் இருப்பாங்க. ஆனால் இதுதான் என்னுடைய அடையாளமா இருக்கும். இந்த எண்கள் தான் என்னோட அடையாளம், இந்த கிரகங்கள் தான் என்னோட அடையாளம். இந்த அடையாளத்தை வச்சு தான் நான் வந்து என்னுடைய ஃப்ரீக்வன்சி லெவல் எந்த லெவல்ல இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த இந்த நம்பர்ல ஒரு ரகசியம் உண்டு. என்ன அப்படின்னா, இந்த நம்பர்ல நீங்க one two three four five six seven eight nine one two three four five six seven eight nine இந்த ஒன்பது நம்பரும் இதில் வந்திருக்கும். சரிங்களா? என்னுடைய நம்பர்ல ஒன்பது, இங்கே ஒன்று ஆரம்பிச்சேன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, இந்த ஒன்பது நம்பர்களும் இதில் வர மாதிரி நான் அமைச்சிருக்கேன் இந்த நம்பர். சரிங்களா? அப்போ எனக்கு ஒன்பது பாவங்கள் இயங்குறோம். சரிங்களா? ஒன்பது பாவங்கள் இயங்குற மாதிரி இந்த நம்பர்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி உங்களுடைய பாவங்கள் எப்படி இயங்குது, எப்படி நீங்கள் அமைச்சிருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிவகை என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும். அதன்படி உங்களுடைய மொபைல் நம்பர் சரியாக அமைச்சிருக்கான்னு பாருங்க. பார்த்துட்டு இருக்கிற நபர்கள் வந்து கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கேள்விகளை கேளுங்க, சேட்டில் கேளுங்க. கேட்கும் போது தான் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அந்த விஷயத்திலோட உங்களுக்கு ஒத்து போகுது, உங்களுடைய பொருளாதார மேன்மை, உங்களுடைய வேலைவாய்ப்பு, திருமண வாழ்க்கை, குழந்தைத்தன்மை எல்லாமே என்னென்ன விஷயம் உங்களுக்கு தேவையா இருக்கோ அதெல்லாமே நிவர்த்தி செய்யப்படும். எல்லாமே கிரகங்கள் நிவர்த்தி செய்ய போகுது, நம்ம எதுவும் செய்ய போகிறது இல்லை. நம்ம ஜஸ்ட் வந்து இந்த விஷயத்தை இப்படி செய்யுங்கன்னு தான் சொல்ல போகிறோம். எல்லாமே உங்களுடைய முயற்சி, உங்களுடைய வளர்ச்சியை பொறுத்து தான் அது அமைய போகுது. சரிங்களா? எண்கள் தான் உங்களை வாழ்க்கையில முன்னேற்றி கொண்டிருக்கிறது. ஃப்ரீக்வன்சி லெவல் மட்டுமே. நீங்க எந்த அளவுக்கு அதை பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க நம்பிக்கையோட செய்யும்போது அது உங்களுக்கு உயர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? மொபைல் எண் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்களுக்கு அந்த சார்ட்டை போட்டு கொடுத்துட்டேன். இந்த சார்ட்டை வச்சு நீங்களே வந்து மொபைல் நம்பரை ஈஸியாக எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்த டாபிக் போகலாம். ஜி ஜி ஆ ஜி
அடுத்த டாபிக்ங்களா?
ஆ.